அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 02.03.2024 சனிக்கிழமை, விசாகம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏதோ ஒரு குருட்டு தைரியத்தில் வெற்றி கிடைக்கும் என்று நினைத்து விஷப்பரீட்சை இன்று நீங்கள் பார்க்கக்கூடாது. இதில் கவனம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நம்பி இறங்கலாம். இன்றைய தினம் தோல்வி என்ற ஒன்று, நஷ்டம் என்ற ஒன்று உங்கள் பக்கம் நெருங்காது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லோரையும் நம்பக்கூடாது. சில நேரங்களில் இந்த மூதுரை நமக்கு பயன்படுகிறது. இன்றைய தினம் தேவையற்ற ஒருவரை நம்பி ஒரு சிறு நஷ்டம் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உள்ள காரணத்தால் கவனம் தேவை. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நடப்பதெல்லாம் இன்று உங்களுக்கு நடப்பதெல்லாம் இனிப்பாக இருக்கும். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற வீண் வேலைகள் இன்று நீங்கள் எதையும் செய்யக்கூடாது. செய்தால் அநேகமாக நீங்கள்தான் பாதிக்கப்படலாம். தேவையற்ற வீண் வேலைகளை இன்று நீங்கள் தவிர்த்து விட வேண்டும் கண்டிப்பாக. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி தரும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. வழக்கு, போட்டி இவைகளில் இன்று உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இலவு காத்த கிளி என்று சொல்லுவார்கள். இலவு காத்த கிளி இன்று நீங்கள்தான். சகல தகுதிகள் இருந்தும் ஆவலோடு நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்க அது இன்று வராமல் போகிறது.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்றைய தினம் உங்களது செயல்கள் அரங்கேறும், அங்கீகாரம் பெறும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபிட்சம் தரும் நாள். மனதில் இனம் தெரியா கொண்டாட்டம் ஏற்படுகின்ற வகையில் சில நன்மைகள் நடக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இனம் தெரியா ஒரு பீதி இன்று உங்களுக்கு ஏற்படலாம். காரணம் இல்லை, காரணத்தை உங்களால் காட்டவும் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பீதி, ஆனால் பாதிக்கப்படுவீர்கள். அது இன்று இருக்கிறது, கவனம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சி திருவினையாக்கும் என்பது பழமொழி. அந்த பழமொழி உண்மைதான் என்பதை இன்று உங்களுக்கு ஏற்படும் அனுபவங்கள் காட்டும். வெற்றி உண்டு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடலில் மழை பெய்தால் பயன் என்ன என்று சொல்வார்கள். அதுபோல் நீங்கள் செய்யும் செயல்கள் ஏதேனும் ஒரு பலனை கொடுத்தால்தானே அந்த செயலுக்கு மதிப்பு. இன்று கொடுப்பதாக காட்டவில்லை. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எளிதில் தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையை இன்று உங்கள் வாக்கு வன்மையால் தீர்த்து வைப்பீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு தேவையற்ற வேலையை இன்று நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். சரியாக படிக்காத, அவ்வளவாக ஒன்றும் தெரியாத ஒருவரிடம் இலக்கியம் பேசினால் என்ன பயன் நடக்கும் இன்று அவர்களிடம் இலக்கியம் பேசுவது போல் திருந்தாத ஜென்மங்களும் இன்று நீங்கள் புத்திமதி சொல்ல இருக்கின்றீர்கள். கவனம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும் நாள். உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் ஒரு முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிடைக்கும் கிடைக்கும் என்று உங்களை காக்க வைக்கும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் விரயம் தரும் நாள். இன்றைய தினம் கூடுமான மட்டும் ஏதேனும் பொருள் வாங்குவதாக இருந்தால் ஒத்தி போடுவது நல்லது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களது செலவால் ஒரு புண்ணிய காரியம் நடக்கும் மற்றும் உங்கள் மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எதிர்பார்த்ததை விட அதிக நன்மைகளை நீங்கள் பெறுகின்ற நாளாக இந்த நாள் காட்டுகிறது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது எதையும் காட்டவில்லை. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆவலாய் உங்களுடைய எதிர்பார்ப்பு ஒன்று நீங்கள் எதிர்பார்த்தபடி நடப்பதாக கிடைப்பதாக இன்று காட்டவில்லை. ஒரு சிறு ஏமாற்றம் ஏற்படலாம். கவனம் மற்றும் உழைப்பு அதிகம் தேவை. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் அல்லது நீங்கள் ஆற்றுகின்ற பணியில் சீரும் சிறப்பும் பெறுவீர்கள். இதை போன்று நல்லபடியாக செய்ய இவரால் மட்டும்தான் முடியும் என்ற நற்பெயரை நீங்கள் எடுப்பதாக காட்டுகிறது.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போதுமான அளவு வேலையில் திருப்தி இல்லை. வேலை செய்து வேலைக்குண்டான ஊதியம் கிடைக்காமலும் போகலாம், அல்லது வேலையே இல்லாமலும் போகலாம். ஏதோ ஒரு வகையில் ஒரு சுணக்கத்தை இன்று உங்களுக்கு காட்டுகிறது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் புகழ் ஓங்கும் நாள். நீங்கள் செய்த ஒரு நற்செயல் எல்லோருக்கும் தெரிய வரும் நாள் இந்த நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நற்செயல் ஒன்றை செய்தீர்கள். அந்த செயலை அருகில் இருக்கும் உங்கள் நண்பருக்கு கூட தெரியவில்லை. பின் எப்படி மற்றவர்களுக்கு தெரியும்? இப்படி இருக்கிறது இந்த நாள். எனவே சுய விளம்பரப்படுத்திக் கொள்ளல் இன்று உங்களுக்கு அவசியம். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.